வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். நீங்கள் இப்போ பார்க்குறது கருப்பு சுண்டல், கருப்பு சுண்டல் கிரேவி. இந்த கிரேவி இப்படி ஒரு முறை ஹோட்டல் செய் ஸ்டைலில் நம்ம செய்து பார்க்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, சாதம் அனைத்திற்கும் உகந்ததாக இருக்கும். நான் போடுற அத்தனை சைடிஷும் டிஃபனுக்கும் சாதத்துக்கும் உகந்ததாக இருக்கும். அது வந்து ஃபாஸ்ட் ஃபுட்டில் வந்து செய்வாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு சுவை இருக்கும். இப்போ அதற்குரிய பொருட்களை பார்க்கலாம். காலிஃப்ளவர் ஒரு பூ அப்படியே சின்னதாக எடுத்திருக்கேங்க. அரை கப்புக்கு பச்சை பட்டாணி எடுத்திருக்கேன். தனி மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன், தனியாத்தூள் அரை ஸ்பூனு, கசகசா அரை ஸ்பூனு, சோம்பு அரை ஸ்பூன், சீரகம் அரை ஸ்பூன், மிளகு அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஒரு பெரிய தக்காளியை எடுத்து பொடியாக கட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி வெங்காயம், சாம்பார் வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம் அதில் வந்து பொடியாக கட் பண்ணி நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா தக்காளி, அதில் பாதி தக்காளி சாம்பார் வெங்காயத்தோடு சேர்த்துட்டு பத்து பூண்டு. இதை வந்து மிக்சி ஜாரில் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நைஸாக இல்லை, கொர கொரப்பாக. அவ்வளோதாங்க, அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து அந்த வெங்காயம் தக்காளி அரைச்சிருக்கோம் இல்லைங்களா, அதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. மிளகு, சீரகம், சோம்பு, கசகசா, தனியா, அதோட நம்ம அரைச்சி வச்ச வெங்காயம் பூண்டு இருக்கு இல்லைங்களா, அதையும் பாதி சேர்த்துக்கோங்க. இஞ்சி துண்டுகள் நான்கு சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு கை சுண்டல் அதையுமே சேர்த்து அரைச்சிக்கோங்க. முந்திரி இருந்தால் நான்கு முந்திரி சேர்த்து அரைச்சிக்கோங்க. சுவை அருமையாக இருக்கும். அடுப்பத்தை வச்சு வானிலையில் வச்சுட்டு அரை குழிக்கரண்டி நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. இதுக்கு சோம்பு வந்து அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நம்ம கொர கொரப்பாக அரைச்சி வச்ச வெங்காயம் தக்காளி இருக்குங்க இல்லையா, சோம்பு தாளித்தமானதும் வெங்காயம் தக்காளியை சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. என்கிட்ட இப்போ கருவேப்பிலை இல்லை, அதனால் நான் கருவேப்பிலை போடலைங்க. ஆனால் கருவேப்பிலை கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இப்போ சோம்பு தாளித்தமாக எடுத்து கொர கொரப்பாக அரைச்ச வெங்காயம் த பூண்டு தக்காளி எல்லாத்தையுமே சேர்த்துட்டோம். பூண்டு வந்து பொடியாக கட் பண்ணி ஒன்று ரெண்டாக அரைச்சி எடுத்திங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த பக்கம் மிக்சியில் எல்லாத்தையும் அரைச்சி நான் எடுத்துகிட்டு வரேன். இப்போது நம்ம அரைச்ச கொர கொரப்பாக அரைச்ச தக்காளி வெங்காயத்தை நல்லா வதக்கி கொடுப்போங்க. இது நல்லா வதங்கி எடுத்து அரைச்ச விழுதையும் நான் சேர்த்து வதக்கிட்டுருக்கேன். பாருங்கள், நல்லா வதங்கிட்டுருக்கு. எப்போவுமே வந்து தேங்காய் குறைச்சிட்டு பயிரெல்லாம் நம்ம வந்து கிரேவியோ குழம்பாகவோ செய்யும்போது பயிரை வந்து கொஞ்சம் சேர்த்து வச்சு அரைச்சிக்கோங்க. நான் கருப்பு மூக்கடலையே சேர்த்து வச்சு அரைச்சிட்டேன். இப்போ வந்து காலிஃப்ளவர் வந்து ஒரு கப்பு ப ஒரு பூ அப்படியே அதை சுத்தம் பண்ணி சுட தண்ணியில் போட்டு நான் எடுத்திருக்கேங்க. பச்சை பட்டாணி எல்லாத்தையும் சேர்த்து வதக்கி கொடுங்க. இந்த கிரேவி வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். இதில் காலிஃப்ளவர், பச்சை பட்டாணி, கருப்பு சுண்டல் மூன்றுமே சேர்த்து தான் இந்த கிரேவி நம்ம வைக்க போகிறோம். இப்போ நல்லா கலந்து கொடுத்துட்டு மிக்சி ஜாரில் அலம்பி நான் அந்த தண்ணியை சேர்த்துட்றேன். தனி மிளகாய்த்தூள் அரை ஸ்பூனாக அதையுமே இதில் சேர்த்துக்கோங்க. உப்பு அரை ஸ்பூன். நல்லா வதக்கி கொடுங்க. அடுத்து கருப்பு சுண்டல் ஒரு கைப்பிடி அதையுமே இதில் சேர்த்துட்டேங்க. அரைக்கும் போது ஒரு கைப்பிடி கருப்பு சுண்டலையும் சேர்த்து நீங்கள் மசாலா அரைக்கும் போது அரைச்சிக்கோங்க. இப்போ நான் வந்து குக்கரில் எல்லாத்தையும் சேர்த்து மிக்சி ஜாரை அலம்பி ஒரு கிளாஸ் தண்ணி விட்டு நான் குக்கரை மூட போகிறேன். ரெண்டு விசில் வந்ததும் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஆவி அடங்கினதும் குக்கரில் ரெண்டு விசில் வந்துடுத்தோ ஆவி அடங்கி எடுத்து நான் வடைச்சட்டியில் சேர்த்து நல்லா கலந்து கொடுங்க. கஸ்தூரி மெத்தி இருந்தால் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அது ஒரு வித சுவையும் மணமும் தரும். இப்போ நல்ல பச்சை வாடை போக வதக்கி கொடுத்தாச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேங்க. ஒரு பவுலில் நம்ம மாற்றிக்கலாம். கடைசியாக கஸ்தூரி மெத்தி ஒரு ஸ்பூன் போட்டு சல சலன்னு பச்சை வாடை போக கொதி வந்து எண்ணெய் பிரிஞ்சதும் ஒரு பவுலில் மாற்றிட்டேங்க. கொத்தமல்லி தூவி சுட சுட பரிமாறுங்க. சூப்பராக அருமையாக மூக்கடலை, பச்சை பட்டாணி, காலிஃப்ளவர் போட்டு நம்ம செஞ்ச இந்த கிரேவி ஒரு முறை நீங்கள் வச்சு பாருங்கள். தொடர்ந்து செஞ்சிட்டே இருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சியா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.